இருக்காலும் இல்லை, அக்கா மத்தான் தான் ரொம்ப பிடிக்கும். அதான் என்னோட பாசம், அக்கா மத்தான். அப்படின்னு இல்லை, ஸ்ரீலங்காண்டா அக்கா மத்தான் தான்.
சரி,
இல்லை, வாயால் சொல்லல, thank you தான் சொல்ல முடியும். ரொம்ப மிஸ் பண்ணுறேன். Thank you அத்தானுங்க. Thank you. ஒரு சந்தோஷம் எதிர்பார்க்க.
வணக்கம் அண்ணா, Happy birthday.
வணக்கம். Thank you.
சரி, உங்களோட பேர்?
குமரன்.
சரி, நாங்கள் MR Surprise Giftலேருந்து வரோம்.
ம்.
உங்களுக்கு இன்றைக்கு எத்தனையாவது பிறந்த நாள்?
29.
சரி, உங்களோட 29வது பிறந்த நாளை தாண்டுறீங்க என்ன?
ம். ஆ.
உங்களுக்கு சர்ப்ரைஸாக ஒரு சில கிஃப்ட் வந்திருக்குது. யார் அனுப்பியிருப்பாங்க?
பெருச்சா அதான் அனுப்பிடுவேன்.
அத்தானா?
ம்.
வேற யார் எல்லாம் அனுப்பியிருக்கலாம்?
அக்கா.
அக்கா. வேற?
ம். எங்கே இருந்து வந்திருக்கு? சரி சரி.
சில வேளை பிரான்ஸ்லேருந்து கூட வந்திருக்கலாம், இல்லை வெளிநாடுலேருந்து கூட வந்திருக்கலாம். நீங்கள் தான் யார் அனுப்பினு சொல்லி கண்டுபிடிக்கணும். அதுவும் சொல்லாம கொள்ளாமல் வெளிநாடுக்கு வந்துட்டீங்களா, அந்த ஒரு மாதம் கூட இன்னும் கதைக்கவே இல்லைன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி தான் இந்த கிஃப்ட் வந்திருக்குது.
ம்.
ஸோ யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் தான் சரியாக சொல்லணும்.
அக்கா மத்தான் தான் அனுப்பிடணும்.
இல்லையே, ஒரு லேடி ஒரு ஆள் ரொம்பவே ஃபீல் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. நீங்கள் வெளிநாட்டுக்கு வாரதை சொல்லவும் இல்லையா, இது வரைக்கும் தன்னோட கதைக்கவும் இல்லைன்னு சொல்லி இந்த பிறந்த நாளில் வாழ்த்துறதோட இனியாச்சும் தன்னோட கதைக்க சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாங்களே.
அப்படி இருக்கா? அத்தான் அக்கா தான் அனுப்பிடணும்.
ஆனால் இல்லை. சரி, உங்களுக்கு வந்திருக்கிற கிஃப்டை பார்ப்போம். இதில் என்ன இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க?
இல்லை.
என்னவா இருக்கும்? சரி, ரொம்பவே யோசிக்கிறீங்க. ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்கும்னு சொல்லி. சரி, உங்களுக்காக பாடி ஸ்ப்ரேயும் ஜெல் வந்திருக்கு.
ம். ம்.
சரி, இப்போ இது யார் அனுப்பியிருப்பாங்க?
இது ஸ்ரீலங்காலேருந்தா இங்கே இல்லை.
சரி, ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருந்தா யார் அனுப்பியிருப்பாங்க?
ஸ்ரீலங்காண்டா அத்தான மக்கா தான் அனுப்பிடுவோம்.
ஏன்னா அவங்க மட்டும்தான் ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்களே.
எல்லாமே இருக்கும். அக்கா மத்தான் தான் கொஞ்சம் என்னோட அந்த
ஆனால் நீங்கள் வெளிநாட்டுக்கு வேற சொல்லிட்டு வந்திருந்தீங்கன்னா இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காது. நீங்கள் சொல்லாம வந்துட்டீங்களா? நிறைய காலம் லவ் பண்ணிட்டு சொல்லாம வெளிநாட்டுக்கு வந்துட்டீங்கன்னு சொல்லி கவலையோட அனுப்பியிருக்கிறாங்களே.
அப்படி எனக்கு ஒருத்தரும் இல்லை. அப்படி அத்தான் அக்கா அந்த ஸ்ரீலங்காலே இல்லை.
அப்படி இல்லைன்னு சொன்னா உங்களை ஒரு தலையா காதலிச்சு யாரும் அனுப்பி இருக்கலாம் இல்லையா?
இது வரைக்கும் அப்படி ஒருத்தரும் இல்லை.
சில வேளை இந்த பர்த்டேல ப்ரொபோஸ் பண்ண எதிர்பார்த்தாங்களோ தெரியல. சரி, உங்களுக்கு வந்திருக்க அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். இது என்னவா இருக்கும்?
உறுப்பு.
கொடுப்பா. என்ன கிஃப்ட் அனுப்பினாங்க யாருன்னு சொன்னவங்களா? என்ன பொருள் அனுப்புறேன்னு இதை தெரியாம வாங்கிக்கொள்ள சொல்லி.
இல்லை இல்லை இல்லை, ஒருத்தரும் அப்படி இல்லை. சும்மா பார்த்தா அப்படி.
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
நீங்க சொன்ன மாதிரி டிஷர்ட் வந்திருக்குது. எங்களுக்கே டவுட்டா இருக்கு, சில வேளை இந்த சர்ப்ரைஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சே வந்திருக்கலாமோன்னு சொல்லி.
இந்த சர்ப்ரைஸ் எனக்கு தெரியாது.
சரி, இந்த டிஷர்ட் பிடிச்சிருக்கா?
இப்போ பிடிச்சிருக்கு.
சரி, உங்களுக்காக பார்த்து பார்த்து எடுக்க சொல்லியிருக்காங்க. அது உங்களோட ஃபோன் லைன்ல இருந்து கொண்டு கலர்லாம் செலக்ட் பண்ணவங்க.
ம்.
ஸோ அவ்வளோத்துக்கு உங்களை பாசம் வச்சு அனுப்பக்கூடியன்னு சொன்னா யார்?
எல்லாத்துக்கும் ஸ்ரீலங்காண்டா அதான் மக்கா இருந்தா.
சரி, வெளிநாடுலேருந்து வந்திருந்தா
தம்பி
எங்கே இருக்கிறாங்க?
இங்கே இருக்கிறேன்.
தம்பின்ற பேர்?
ராயு
அதை விட வேறு யாரா இருக்கலாம்? சில வேளை அந்த லவ் பண்ணுறாக்கள் இங்கே பிரான்ஸ்ல இருக்கலாம் இல்லையா?
அப்படி ஒருத்தரும் இல்லை.
சரி, உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே குமரன் சொல்லி ஒரு கேக் கொண்டு ஸ்பெஷலாக வந்திருக்குது.
ம்.
இப்போ சொல்லுங்க, யார் அனுப்பியிருப்பாங்க? நீ ஆச்சும் லவ்வர்ட்ட பேரை சொல்லிட்டு ஒரு மாசம் இடைவெளியை வந்து நிவர்த்தி செஞ்சு கொள்ளுங்க.
அப்படி இல்லை.
அப்படி இல்லை, வீட்டுக்கு சொல்ல பயமா
அப்படி இல்லை. ஸ்ரீலங்கா
இல்லாட்டா இந்த சர்ப்ரைஸ் மூலம் சொன்னீங்கன்னு சொன்னா வீட்டுக்காரர் ஏற்றுக்கொள்வாங்க. சரி, இவ்வளவு தூரத்துக்கு ஒரு சர்ப்ரைஸை கூட அனுப்பியிருக்கிறாங்க, ஸோ காலம் ஃபுல்லாக சந்தோஷமா வாழ்வாங்கன்னு சொல்லி வீட்டுக்காரங்களும் ஏற்றுக்கொள்வாங்க. என்ன?
அப்படி எது வரைக்கும் இல்லை. ஸ்ரீலங்காண்டா அக்கா மத்தான் இருந்தான்.
சரி, அப்போ வெளிநாடுல இருந்தேன்டா.
தம்பி தான் கூட அடுத்து அனுப்பியிருப்பான்.
சரி, இந்த இடத்துல உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருக்கலாம். நண்பர்கள் அனுப்பியிருந்தா யாரா இருக்கலாம்?
நண்பர்கள்
சில உங்களோட ஸ்கூல்ல படித்த நண்பர்களா இருக்கலாம், இல்லாட்டா நீங்க வெளிநாட்டுக்கு வந்து அறிமுகமான ஆட்களா இருக்கலாம், இல்லை நீங்க வேலை செய்யற இடத்து நண்பர்களாக இருக்கலாம். அப்படியான ஆட்களை அனுப்பியிருந்தா யார் அனுப்பியிருப்பாங்க?
அப்படி இருக்கும். அப்படி இல்லை.
அப்படி யாருமே அனுப்ப மாட்டாங்க. அப்ப எல்லா நட்புகளும் கோவிக்க போறாங்க, பிரச்சனை இல்லையா?
அப்படி இல்லை.
இதுல இன்னொரு கிஃப்ட் வந்திருக்குது. அதுல நிறைய கார்டு போட்டு ஒட்டி இருக்குது.
ம்.
கிஃப்டை பிரிக்க முன்னமே டென்ஷனா இருக்கிற மாதிரி இருக்குது போல. இதுல என்ன இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க?
தெரியல,
சரி, கையில வாங்கி பாருங்க என்ன இருக்கும்னு சொல்லி. என்ன இருக்கலாம்? ஆனா இதுல பெருமதியான ஒரு பொருள் இருக்குது. என்ன இருக்கும்?
கிஸ் பண்ண தெரியல.
சரி, ஓபன் பண்ணி பாருங்க. சரி, உங்களுக்காக காசு வந்திருக்கு. என்ன எவ்வளோ இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க என்றீங்க போல.
ம்.
சரி, உங்களுக்காக 200 யூரோ வந்திருக்குது. நீங்க பிரான்ஸுக்கு வந்து ஒரு மாச காலம் ஆகுது. உங்களோட செலவுக்கு இருக்கட்டும்னு சொல்லி உங்களோட எதிர்கால மனைவி அனுப்பியிருக்கிறாங்க. அந்த மனைவிட்ட பேரை இப்ப சொல்லிட்டீங்கன்னு சொன்னா வீட்டுக்காரங்களும் ஏற்றுக்கொள்வாங்க.
இருக்காலும் இல்லை. அக்கா மத்தான் இருந்தான்.
ஏன் அவங்கள சொல்றீங்க ஸ்பெஷலா?
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் என்னோட பாசம் அக்கா மத்தான்.
வேற யாருமே இல்லை. அப்ப நண்பர்கள் எல்லாம் கோவிக்க போறாங்க, நிறைய ஒரு உறவுகள் இருக்கும்.
அப்படின்னு இல்லை. ஸ்ரீலங்காண்டா அக்கா மத்தான் இருந்தான்.
சரி, உங்களுக்காக லாஸ்டா ஒரு கிஃப்ட் வந்திருக்குது. இதுல என்ன இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க?
பிரேம்.
நம்மளா போட்டோ ஃப்ரேம்ன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
சில வேளை நீங்க அந்த லேடியோட எடுத்த போட்டோ இருக்குமா?
வீட்டுக்கான அப்படி ஒன்றும் இல்லை அக்கா.
கொஞ்சம் டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்குது, சிரிச்சு சமாளிக்கிற மாதிரியும் இருக்குது.
சரி, அப்படி அப்படி
சரி, அதுக்கு ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன போட்டோ இருக்குன்னு சொல்லி.
அப்படி இருக்காங்க இருக்கா.
சரி, என்ன போட்டோ வந்திருக்குது?
பிரேம்.
ஃப்ரேம் வந்திருக்கு. உங்கள்ட போட்டோ தான் எல்லாமே இருக்கு. என்ன இதுல எதுவும் குழு இருக்கா யார் அனுப்பினு சொல்லி?
ம். வயசு வந்து இருக்கு அக்கா அத்தான் இருக்கு.
சரி, நீங்க ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி நீங்கள் பாசம் வச்சிருக்கிற அதே மாதிரி உங்கள பாசம் வச்சிருக்க உங்களுடைய அக்கா அத்தான் அதோட மருமகள் வயசு தான் அனுப்பியிருக்கிறாங்க.
வயசு இருக்கு.
சந்தோஷமா?
சந்தோஷம் ரொம்ப.
எதிர்பார்த்தீங்களா?
இப்படி இப்படின்னு எதிர்பார்க்கல.
ஒரு மாசமா தங்களை விட்டு பிரிஞ்சாலும் தங்களுடைய அன்பும் பாசமும் வந்து என்றைக்குமே அழியாது. நீங்க இருக்கிற இடவழியை மறந்து இந்த பிறந்த நாள்ல சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி தான் அவங்க அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
அதுக்கு thank வாயால் சொல்லல, thank you தான் சொல்ல முடியும். ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அக்கா.
சரி, அப்போ பர்த்டே விஷ் பண்ணிட்டாங்களா?
மிஸ் பண்ணி.
சரி, இப்போதான் டைம் ஆகுது. ஸோ விஷ் பண்ண வர ரெடியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் அவங்க கூட இந்த சர்ப்ரைஸை நேரடியாக எங்களோட இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அவங்களோட இப்போவே கதைச்சு கொள்ளலாம்.
ஹலோ, thank you அத்தானங்க. Thank you. ம். ஒரு சந்தோஷம் எதிர்பார்க்க.
சரி, நீங்கள் ஒரு மாசமா அவங்கள விட்டு பிரிஞ்சு வந்துட்டீங்க.
சரி. ம்.
தனியாக இங்கே வந்து பிரான்ஸில் ஒரு தேவைக்காக வந்திருப்பீங்க. மிஸ் பண்ணுறீங்களா அவங்கள?
ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
அவங்க கூட உங்களை மிஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் அனுப்பினது இந்த நோக்கமே நீங்கள் சந்தோஷமா இருக்கணும், உங்களோட எதிர்கால வாழ்க்கை சிறக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க.
ம்.
ஸோ அவங்க சார்பாகவும் MR surprise gift சார்பாகவும் உங்களுடைய அத்தான் அக்கா மருமகள் வாய்ஸு சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட தம்பிக்கு கூட இந்த இடத்துல ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நாங்கள் கொடுத்துக்கொள்கிறோம். சரி, உங்களுக்கும் அதே நேரத்தில் யாருன்னு சொல்ல தேவையில்லை, அவங்க தான் கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. என்ன ஆயிருக்கும்?
இல்லை, உடுப்பு தான்.
உடுப்பு தான். உங்களுக்கும் ஒரே மாதிரி டிஷர்ட் எடுத்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி ஒரே கலர்ல ஒரே சைஸ்ல எடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆ.
ஒரு மாதிரி தேடி பிடிச்சி அவங்களுக்கு லைன்ல காட்டி சந்தோஷமா எடுத்திருக்காங்க.
ம்.
சந்தோஷமா?
ஓ.
சரி, கடல் கடந்து அவ்வளோ தூரத்துல இருந்து தம்பின்ற பிறந்த நாளுக்கு கிஃப்ட் அனுப்பினதோட உங்களுக்கும் அனுப்பியிருக்காங்க.
ஆ.
சந்தோஷமா?
சந்தோஷம்.